Hi friends, வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கைப்பக்குவம் சேனலில் நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் நல்ல டேஸ்டியாக திக்காக ஒரு தக்காளி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கிரேவி செய்கிறதுக்கு நம்ம வந்து கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு 6 வரமிளகாய், அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இது நல்லா வறுத்துக்கலாம். இப்போ சோம்பும் ஜீரகம் வறுபட்டுருச்சு. இதில் வந்து ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கியிருக்கு. இதில் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க, இல்லை துண்டு துண்டாக கூட இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 10 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு இதை வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனில் வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கியிருக்கு. இதை வந்து பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக கடாயில் நம்ம வந்து கொஞ்சம் 2 குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறையவே ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வந்து 10லேருந்து 12 தக்காளி வரைக்கும் சேர்த்துக்கலாம். துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது தக்காளி வதங்கி வரும்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க இந்த தேங்காவெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் தக்காளியும் இது கூட சேர்த்துட்டு ஒன்றா அரைச்சிக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை நல்லா சேர்த்துக்கலாம். தண்ணி போதுமான அளவுக்கு நல்லாவே சேர்த்துக்கலாம். ஒரு 2 சொம்பு தண்ணிக்கு மேலேயே சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். இது வந்து கொதித்து வரும்போது நம்மளுக்கு நல்ல திக்னஸ் கிடைக்கும். இப்போ இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தலையை தூவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், செட்டிநாடு ஸ்டைலில் thakkali kulambu சூப்பராக ரெடியாக இருக்குது. இது வந்து நல்ல டேஸ்டியாக இருக்கும். இட்லி, தோசை, ஆப்பம், பணியாரம் இது எல்லாத்துக்குமே இது வந்து நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். இட்லி சுட சுட நம்ம வந்து சுட்டு அதில் வந்து நிறைய இந்த வந்து கிரேவியை நம்ம வந்து குழச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மசாலா அரைக்கிறது மட்டும்தான் வேலை, மற்றபடி உங்களுக்கு எப்போதும் போல தான் கொதிக்க விட்டு இறக்குனா போதும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். சீக்கிரமாக நீங்கள் வந்து செஞ்சுற மாதிரி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.